Welcome to Sai Jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான அசோகா அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அல்வா சுலபமாக ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு அரை கப் அளவு நான் பைத்தம்பருப்பு ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுனா ரொம்ப நேரம் ஆறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் ஹீட் பண்ணி லைட்டாக வாசனை வந்தோடனே அதை நம்ம இறக்கிடலாம். இந்த அல்வா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானது. பைத்தம்பருப்பில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இது வீட்டில் பசங்களுக்கெல்லாம் இந்த அல்வாவை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நல்லா நம்ம 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதை நம்ம வேறு இடத்துல மாற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அரை கப் அளவு நான் பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 3 கப்பு அரை கப் 3 அளவு நான் தண்ணியை விட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். மூடி போட்டு விசில் வச்சு ஒரு 5 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும் பைத்தம்பருப்பு. பாருங்கள், 5 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போது குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஏதோ ஜாரில் மாற்றி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் ஜாரில் மாற்றி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வச்சுக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். இப்போது நெய் ஹீட்டானதும் ஒரு 50 கிராம் இருக்கும் அந்த முந்திரியை அதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நெய்யில் வறுத்து ரொம்ப சவக்க வேணாம், இப்படி இருந்தாலே போதும். இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம், இல்லைன்னா கோதுமை மாவு தீஞ்சிரும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டு இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த பயத்தம்பருப்பு மாவை அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கிளறி விடலாம். அதில் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போது இந்த டைமில் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம அந்த நெய்யை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அது இழுத்துக்கும் இந்த நெய் விட்டதெல்லாம். இப்போது நம்ம ஒரு கப் அளவு நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி எல்லா இதுலேயும் நல்லா பரவுற மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு திரும்பவும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ கலர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து அதில் நம்ம ஆட் பண்ணிப்போம். தண்ணி விட்டு கலந்து விட்டால் அது ஈவனாக எல்லா இடத்துலையும் பரவி கலர் நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி கிளறி விட்டுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு கிளறி விடுவோம். இப்போ நம்ம விட்டால் நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சின்னு நினச்சிக்கலாம். பாருங்கள், மேலே நெய் வருதா? அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டுன்னா சுவையான அல்வா கிடச்சிரும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு திரும்பவும் நம்ம கிளறி விடுவோம். அல்வாவுக்கு நெய் தானே ரொம்ப முக்கியம். நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அல்வா ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனடியாக நம்ம இந்த அல்வாவை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையான அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அசோகா அல்வா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாய் ஜீவஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.